மேசராசி. மேசராசிக்காரங்க இன்னைக்கு தைரியமாக செயல்பட்டு உங்கள் பிரச்சனையெல்லாம் முடிவுக்கு கொண்டு வருவீங்க. நீங்கள் எதிர்பார்க்குற விஷயங்கள்லாம் இன்றைக்கி நிறைவேறும். பிளான் பண்ணி நீங்கள் வியாபாரத்தில் லாபம் அதிகமாக எடுப்பீங்க. வியாபாரம் முன்னேற்றம் அடைகிறதால நீங்கள் இன்றைக்கி சந்தோஷமாக இருப்பீங்க. யார்கிட்டையும் உங்களோட பர்சனல் விஷயத்தை ஷேர் பண்ண வேண்டாம். ரிஷபராசி. ரிஷபராசிக்காரங்களுக்கு இருந்த பொருளாதார நெருக்கடியெல்லாம் விலகும். வியாபாரத்தில் இருந்த பிரச்சனை எல்லாம் சால்வ் ஆகும். யாருக்கும் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் கவனமாக இருங்க. உங்களோட செல்ஃப் ரெஸ்பெக்டை சீன்ற மாதிரி சிலர் நடந்துக்கிடுவாங்க. அதனால் எச்சரிக்கையாக இருங்க. உங்கள் வாய் வார்த்தைகளில் கவனம் இன்றைக்கி இருக்கணும். யாருக்கிட்டையும் எந்த ஒரு வாக்கு உறுதியும் கொடுக்க வேண்டாம். மிதுன ராசி. மிதுன ராசிக்காரங்களுக்கு உங்கள் மனசில் உள்ள குழப்பமெல்லாம் விலகும். உங்களோட உழைப்புக்கேற்ற லாபம் இன்றைக்கி கிடைக்கும். உங்கள் முயற்சியெல்லாம் இன்றைக்கி நிறைவேறும். குடும்பத்தில் உள்ளவங்களோட தேவையை பூர்த்தி செய்வீங்க. ரொம்ப நாளாக இருந்த பிரச்சனைக்கு இன்றைக்கி சொல்யூஷன் கண்டுபிடிப்பீங்க. இன்றைக்கி உங்களுக்கு சாதகமான நாள். கர்க்கடக ராசி. கர்க்கடக ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி அலைச்சல் அதிகமாக இருக்கும். தேவையில்லாத செலவுகள் அதிகமாக இருக்கும். உங்கள் முயற்சியெல்லாம் இன்றைக்கி டிலே ஆகலாம். ஆடம்பர செலவெல்லாம் இன்றைக்கி குறைங்க. இன்றைக்கி நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து செய்கிறது நல்லது. திட்டம் போட்டு செயல்பட்டீங்கன்னா இன்றைக்கி நீங்கள் சில தேவையில்லாத பிரச்சனையிலிருந்து தப்பிக்கலாம். சிம்மராசி. சிம்மராசிக்காரங்களுக்கு தேக ஆரோக்கியம் சீராகும். உங்களுக்கு நேற்று வசூலாகாத பாக்கியெல்லாம் இன்றைக்கி வசூலாகும். உங்கள் எதிர்பார்ப்பெல்லாம் இன்றைக்கி நிறைவேறும். மனசில் உள்ள சங்கடங்கள் விலகும். புது ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. தொழிலில் லாபம் அதிகரிக்கும். உங்களோட வார்த்தைக்கு இன்றைக்கி மரியாதை இருக்கும். சொசைட்டியில் உங்களோட செல்வாக்கு இன்றைக்கி அதிகரிக்கும். கன்னியாராசி. கன்னியாராசிக்காரங்களுக்கு உங்கள் எதிர்பார்ப்பெல்லாம் இன்றைக்கி நிறைவேறும். லேபர்ஸ் எல்லாம் உங்கள் பேச்சை கேட்பாங்க. வியாபாரத்தில் இன்றைக்கி லாபம் அதிகமாக கிடைக்கும். வருமானத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகும். உங்களோட புது ஸ்ட்ராட்டஜிஸால் வியாபாரம் மேலும் முன்னேறும். உங்கள் பேச்சுக்கு இன்றைக்கி மரியாதை இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த நல்ல தகவல் வந்து சேரும். துலாம் ராசி. துலாம் ராசிக்காரங்களுக்கு நேற்று வர இருந்த பிரச்சனையெல்லாம் இன்றைக்கி சால்வ் ஆகும். நீங்கள் எதிர்பார்த்த நல்ல செய்தி வந்து சேரும். உங்களோட பேரண்ட்ஸ் உங்களுக்கு இன்றைக்கி சப்போர்ட்டாக இருப்பாங்க. சொத்து விவகாரத்தில் இருந்த பிரச்சனையெல்லாம் இன்றைக்கி சால்வ் ஆகும். தேவையில்லாத நபர்கள்கிட்ட உங்களோட சீக்ரெட் எல்லாம் ஷேர் பண்ண வேண்டாம். குடும்பத்தில் உள்ளவங்களோட சஜஷன்ஸை கேட்குறது நல்லது.
விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு சந்திராஷ்டமம் நடந்துக்கிட்டு இருக்கிறதால எந்த ஒரு விஷயத்திலையும் கவனமாக இருக்கிறது நல்லது. யார்கிட்டையும் வாக்குவாதம் செய்ய வேண்டாம். மனசில் தேவையில்லாத குழப்பங்கள், பயம் இருக்கும். அதனால் இன்றைக்கி நீங்கள் பொறுமையாக இருக்கிறது நல்லது. வாகனங்களை இயக்கும்போது கவனமாக இருங்க. தனுசு ராசி. தனுசு ராசிக்காரங்களுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி ஹெல்ப் பண்ணுவாங்க. எதிர்பார்த்த பாக்கி எல்லாம் உங்களுக்கு வசூலாகும். உங்களோட விருப்பம் எல்லாமே இன்றைக்கி ஈஸியாக நிறைவேறும். உங்கள் ஆஃபீஸில் உங்களுக்கு இன்றைக்கி செல்வாக்கு அதிகரிக்கும். பொருளாதார வரவு இன்றைக்கி அதிகரிக்கும். ரொம்ப நாளுக்கு பிறகு நீங்கள் உங்களுக்கு பிடிச்சவங்களை இன்றைக்கி மீட் பண்ணுவீங்க. மகர ராசி. மகர ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி சத்ருக்களால் சில தொல்லைகள் ஏற்பட்டு விலகும். உங்களோட செல்வாக்கு சொசைட்டியில் அதிகரிக்கும். இழுபறியாக இருந்த கேஸ் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பாகும். மனசில் இருந்த சங்கடங்கள் விலகும். தேக ஆரோக்கியத்தில் இருந்த பாதிப்பு குறைஞ்சி ஆரோக்கியம் மேம்படும். உங்கள் முயற்சிகளில் கடைசியில் வெற்றி கிடைக்கும். கும்பராசி. கும்பராசிக்காரங்களுக்கு மனசில் இனம் புரியாத பயம் ஏற்படலாம். உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்க உங்களை புரிஞ்சிக்காமல் இருக்கலாம். பிள்ளைகளோட சில வாக்குவாதம் ஏற்படலாம். உங்கள் ரிலேட்டிவ்ஸ் உங்களுக்கு எதிராக பேசலாம். கவர்மெண்ட் ரீதியில் சில அனுகூலங்கள் உண்டு உங்களுக்கு இன்னைக்கு. மீனராசி. மீனராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். மனசில் உங்களுக்கு இருந்த குழப்பம், பயம் இதெல்லாம் விலகும். ஆஃபீஸில் ஏற்பட்ட பிரச்சனை இன்றைக்கி சால்வ் ஆகும். இன்றைக்கி அலைச்சல் அதிகமாக இருக்கும். உங்கள் எதிர்பார்ப்பு இன்றைக்கி டிலே ஆனாலும் கண்டிப்பாக இன்றைக்கி நிறைவேறும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.